Super singer junior season 10. Super சிங்கருங்கிறதே ஒரு மிக அருமையான பிளாட்ஃபார்மு. திறமை உள்ளவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த, அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு, ஒரு சினிமா பாடுறதுக்கு சினிமா பாடல் பாட வாய்ப்பு, அல்லது ஒரு சீரியல்லையோ ஒரு வெப் சீரிஸ்லயோ பாட வாய்ப்பு, இல்ல தனி ஆல்பம் பண்றதுக்கு வாய்ப்பு வந்து இதன் மூலமா கிடைக்கும். அதாவது என்னன்னா, நம்ம வந்து டைட்டில் வின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க டாப் 20ல வந்தா கூட போதும். இப்ப ஒரு பர்டிகுலர் பாடகர் ஊதா கலர் ரிப்பன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை பாடினவர் டைட்டில் வின்னர் கிடையாது. ஹரிஹர சுதன் அப்படிங்கிற சிங்கரு அந்த சீசன்ல அவர் டாப் 10லயோ 15லயோ தான் வந்தாரு. ஆனா அவருடைய குரல்ல திறமை இருக்கு. அதாவது இதுல வந்து டாப் வின் பண்றதுங்கிறது வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஒரு சிங்கரை வந்து எலிமினேட் பண்றதுக்கும் பல்வேறு காரணங்கள் இருக்கு. திறமை இருந்தவங்க கூட எலிமினேட் ஆயிருப்பாங்க, திறமை இல்லாதவங்க கூட, அதாவது திறமை இல்லாதவங்கன்னா ஒரு கம்பேரிட்டிவ்லி நான் சொல்றேன், திறமை இல்லாம யாரும் வர முடியாது. அவங்களோட கொஞ்சம் கம்மியா உள்ளவங்க ஜெயிச்சிருப்பாங்க, கூட உள்ளவங்க எலிமினேட் ஆயிருப்பாங்க. அந்த ஆங்கிள் சொல்றேன்னா, ஸோ ஒரு பாடல் உருவாருது அப்படின்னா, இப்ப Super singer மாதிரியான போட்டிகளை என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாடல் ஏற்கனவே அதை வந்து எஸ்பிபி பாடியிருப்பாரு, அதை ஜேசுதாஸ் பாடியிருப்பாரு, ஜானகியம்மா பாடியிருப்பாங்க, சித்ரம்மா பாடியிருப்பாங்க. அவங்க எப்படி பாடியிருக்காங்களோ அதை அப்படியே அச்சு பெயராமல் இமிட்டேட் பண்ணணும். ஒரு சினிமா பாட்டு எப்படி இருக்கோ அதை திரும்ப அந்த வார்த்தைகளை முதற்கொண்டு லிரிக்ஸை முதற்கொண்டு மனப்பாடம் பண்ணி அவங்க எப்படி பாடியிருக்காங்களோ அதே உணர்வை வெளிப்படுத்தணும். ஆனா ஒரு பிளேபேக் சிங்கரோட வேலை என்னன்னா, ஒரு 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 மியூசிக் டைரக்டர் கற்றுக் கொடுப்பாரு பாட்டை, வரிகள் வரும். அந்த பாட்டை வந்து அந்த கதாநாயகனோ கதாநாயகியோ எந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னு கற்பனை வளத்தோட பாடணும். உதாரணத்துக்கு ஒரு பாட்டு, இப்ப நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீ ஏன்னு ஒரு பாட்டு கத்துக் கொடுக்குறாங்கன்னா, அதை வந்து கமலஹாசன் எப்படி பாடியிருப்பாரு, கமலஹாசன் எப்படி பாடுனா நல்லா இருக்கும்னு சொல்லி இவர் முதல்ல பாடுவாரு. அதுக்கப்புறம் தான் கமலஹாசன் அதுக்கு வாயசப்பாரு. இப்போ இன்னொரு பாட்டு, ஒன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதை வந்து Ilayaraja, கவிஞர் வாலி எல்லாம் இது பண்ணி அந்த பாட்டை வந்து எஸ்பிபிக்கு கற்றுக் கொடுப்பாங்க. எஸ்பிபி கேட்டுட்டு அதை வந்து தன்னோட கற்பனையில யோசிப்பாரு. இது வந்து கமல் நடிக்கிறாரு, ஒரு குல்லா பூவா நடிக்கிறாரு, அவருக்கு ஒரு காதல் தோல்வி, அப்ப இந்த பாட்டு வருது, இந்த படத்திலே மிக முக்கியமான பாடல் அப்படிங்கிறப்ப எஸ்பிபி தன்னுடைய கற்பனை வளத்தோட அந்த பாட்டை பாடுவாரு. அதுக்கப்புறம் கமல் வந்து வாயசப்பாரு. ஸோ ஒரு பிளேபேக் சிங்கர் ஆகும் பொழுது முதல்ல பாட்டு தான் வரும், அதுக்கப்புறம் தான் அதை நடிப்பாங்க. ஆனா இந்த Super singer மாதிரியான ப்ரோக்ராம்ல ஏற்கனவே பாடப்பட்ட பாடலை அச்சு பிசறாம அப்படியே பாடினாதான் பிரைஸ் கிடைக்கும். இப்ப வந்து ஒரு விஷயம் பண்றாங்க சூப்பர் சிங்கர்ல என்னன்னா, ஒரு பாடலை ரெக்கார்டிங் ரூம்ல பாடுறதுக்கு வாய்ப்பு தராங்க ஒவ்வொருத்தருக்கும். அது ஏற்கனவே பாடின பாடல் தான். இந்த முறை அந்த மாதிரி ஆதனாஸ்ரீங்கிற திறமையான குழந்தை அவங்களுக்கு வந்து பாடக்கூடிய பாடல் வந்து kuyil patty வந்ததென்ன இளமானே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு வந்து இப்போ ராசாவின் மனசுலங்கிற படத்துல Ilayaraja வுடைய இசையில Swarnalatha பாடின பாட்டு. Swarnalatha குரல்ங்கிறது ரொம்ப யூனிக்கா இருக்கும் தமிழ் சினிமாலேயே. அதற்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு எல்ஆர் ஈஸ்வரியோட குரல் யூனிக்கா இருக்கும். அதுக்கப்புறம் யூனிக்கா இருக்கிற குரல் வந்து Swarnalatha. இவங்க வந்து பாடின 99% பாட்டு ஹிட்டு. இவங்க பாடுனா ஹிட்டு தான். அதை என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரு மின்னடின்னு ஆரம்பிச்சு எவ்வளவு பாட்டு, சின்ன தம்பியில அவங்க பாடின பாடல்களா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய ஹிட் சாங் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பாடின வந்து kuyil patty வந்ததென்ன ஓ மானேங்கிற பாட்டு, இது வந்து படத்துல மிக முக்கியமான பாட்டு. மீனாக்காக பாடியிருப்பாங்க. ரொம்ப ஹாண்டிங்கான மெலடி. அந்த பாடல், அந்த பாடல்ல குரல், அந்த கேரக்டரை வெளிப்படுத்தின விதம், அதுல உள்ள பாவம், இது எல்லாமே நம்மளை வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு போகும். அந்த மாதிரி aadhanasree ரொம்ப அழகா இந்த சின்ன வயசுல அந்த பாட்டை புரிஞ்சுக்கிட்டு, அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு, அவங்க எப்படி பாடியிருக்காங்கிற அந்த அந்த எமோஷன், அந்த அந்த பாவத்தை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. இந்த சீசன்ல முதல்ல அவங்களுக்கு தான் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த கிடைத்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தி ஒரு சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. ஆதனாஸ்ரீக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். மேலும் நிறைய அடுத்தடுத்து வாய்ப்பு வரும். மற்ற பாடகர்கள், நம்ம sara sruthi க்கு வாய்ப்பு வரும், Aadya க்கு வாய்ப்பு வரும், எல்லாருக்குமே வாய்ப்பு வரும். வாய்ப்பு வரும்பொழுது Gayathri க்கு வாய்ப்பு வரும், நஸ்ரீனுக்கு வாய்ப்பு வரும். எல்லாருமே சிறப்பா பாடணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்துவோம்.